வணக்கம். நடக்க இருக்கின்ற உள்ளுராட்சி மன்ற தேர்தல்களை தமிழ் மக்கள் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கான தீர்வு தளங்களை பலப்படுத்தும் வகையில் பயன்படுத்த முடியுமா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த பதிவு செய்யப்படுகின்றது. ஆனால் இங்கு ஒரு விடயம் தெளிவடைய வேண்டிய விடயமாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் நியாயமான அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி கடந்து வந்த காலங்களில் கொடுக்கப்பட்ட விலைகள் என்பதும், தாங்கிக் கொண்ட வலிகள் என்பதும், அல்லது ஏற்றுக்கொண்ட ஈடு செய்ய முடியாத இழப்புகள் என்பதும், அந்த இழப்புகளால் ஏற்பட்ட வடுக்களை சுமந்தவர்களாக எப்போதாவது எங்களுடைய மக்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் அந்த ஏக்கத்துடனே தங்களது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகின்ற மக்கள் கூட்டத்தின் பிரதிநிதியாக தமிழ் தேசிய தளங்களில் அரசியல் செய்ய வந்தவர்கள் மக்களினுடைய இதய துடிப்புகளை விட்டு விலகியவர்களாக அரசியல் செய்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியாக வாக்குறுதிகளை வழங்கி அந்த அரசியல் தளங்களில் தங்களுடைய அரசியல் பயணங்களை ஆரம்பித்தவர்கள் மக்கள் தாங்கிக் கொண்ட வலிகளையும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளையும் அரசியல் சார்ந்த தளங்களில் அரசியல் வெற்றியாக மாற்றுகின்ற மதிநுட்பம் அற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த விமர்சனமும் இருக்கின்றது. இந்த இரண்டு விமர்சனங்களும் ஏதோ ஒரு அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனமாகவே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், பரவலாக தமிழ் அரசியல்வாதிகள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு மக்களினுடைய இழப்புகளையும் ஏக்கங்களையும் வலிகளையும் துன்பங்களையும் அவர்கள் அனுபவிக்கின்ற இன்னல்களையும் அல்லது மக்கள் மீது கட்டமைத்து விடப்படுகின்ற அடக்குமுறைகளையும் அரசியல் சார்ந்த தளங்களில் அரசியல் வெற்றியாக மாற்றி அவற்றை மக்களுடையதாக மாற்ற தவறுகின்றார்கள் என்கின்ற அந்த குற்றச்சாட்டு பரவலாக தமிழ் அரசியல்வாதிகள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில்தான் தமிழ் தேசிய அரசியல் தளமானது ஒரு உறுதியற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடக்க இருக்கின்றது. ஆனால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஒரு நல்ல விடயமும் இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொண்ட வலிகளையும் துன்பங்களையும் தாங்கிக் கொண்ட அல்லது கொடுத்த விலைகளையும் மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகளையும் சுட்டிக்காட்டக்கூடிய அல்லது தடுத்து நிறுத்தக்கூடிய தீர்மானங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மக்கள் அதிகார மையத்துக்கான தேர்தலாக இது கணிக்கப்படுவதனால் இந்த மக்கள் அதிகார மையத்தில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் மிகவும் பலம் பொருந்திய தீர்மானமாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் தொடர்பாக இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் தீர்மானங்கள் நிறைவேற்ற முடியும். அந்த தீர்மானங்கள் மூலம் ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட மக்களுக்கான அரசியல் தீர்வை பலப்படுத்துகின்ற கருவியாக அந்த தீர்மானங்களை நாங்கள் பயன்படுத்த முடியும். எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் நேரடியாக மக்கள் அதிகார மையங்களாக இருப்பதனால் அந்த மக்கள் அதிகார மையங்களில் மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் தொடர்பாக அல்லது நடத்தப்பட்ட அநீதிகள் தொடர்பாக நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற தீர்மானம் என்பது ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட அரசியல் சார்ந்த தளங்களில் அல்லது நீதி பொறிமுறைகளில் ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடிய மிக வலுவான தீர்மானமாக இருப்பதனால் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, எங்களுடைய அரசியல் தளங்களை பலப்படுத்திக் கொள்வதற்காக மக்கள் இந்த ஜனநாயக வழியில் தமிழ் தேசிய உரிமை சார்ந்த தளங்களை பலப்படுத்தும் வகையில் சிறந்தவர்களுக்கு தங்களுடைய ஆணையினை கொடுக்க வேண்டும் என்று பணிவாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஏனென்று சொன்னால், எப்போதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய தேசிய நிலைப்பாட்டையும் தேசிய அரசியலையும் விட்டு விலகிச் சென்றவர்கள் என்கின்ற அந்த பேருக்குள் அல்லது அந்த அவலத்திற்குள் எங்களுடைய அரசியலை கட்டமைத்து விட முடியாது. ஏனென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி கடந்து வந்த காலங்களில் கொடுத்த விலைகள் என்பது அல்லது ஏற்றுக்கொண்ட வலிகள் என்பது அல்லது தாங்கிக் கொண்ட சுமைகள் என்பது அளப்பெரியது. ஆனால் எங்களுடைய அரசியலாளர்கள் அவற்றை புறக்கணித்து செயற்படுகின்ற காரணத்தினால் மனவிரக்தி ஏற்பட்டிருக்கின்றது. சிறந்தவர்களை அடையாளம் கண்டு அந்த அரசியல் தளங்களை, அரசியல் தீர்வுக்கான அந்த பொறிமுறைகளை பலப்படுத்தும் வகையில் அவர்களுடைய கரங்களை பலப்படுத்துகின்ற போது நிச்சயமாக என்றோ ஒரு நாள் தமிழ் மக்களுடைய தீர்வுத்தளம் பலப்படும். அந்த தீர்வுத்தளம் பலப்பட்டால்தான் இதுவரை காலமும் கடந்து வந்த காலங்களில் நாங்கள் கொடுத்தவை அரசியல் சார்ந்த தளங்களில் அரசியல் வெற்றியாக மாற்றப்படும். அந்த மதிநுட்பம் கொண்டவர்களுக்கு உங்களுடைய ஆணையினை உள்ளூராட்சி மன்றங்களில் வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால், உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது மக்கள் அதிகார மையங்கள். நேரடியாக மக்களோடு தொடர்பில் இருக்கின்ற மக்கள் அதிகார மையங்களில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் எப்பொழுதும் ஒரு வலுவான தீர்மானமாகவே நீதி சார்ந்த பொறிமுறைகளில் பார்க்கப்படுகின்றது. எனவே தமிழ் மக்கள் ஒரு நீதியை பெற்றுக்கொள்வதற்கு எந்த தளத்தில் போனாலும் ஆவணப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்களுக்குள் இருக்கின்ற நேரடியாக மக்களோடு தொடர்பில் இருக்கின்ற மக்கள் அதிகார மையங்களில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் பலம் பொருந்திய தீர்மானமாக இருப்பதனால் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி எங்களுக்கு நடந்தவை, நடக்கின்றவை அந்த அடக்குமுறைகளுக்கு எதிரான தீர்மானங்களாக நாங்கள் தீர்மானங்களை உள்ளூராட்சி மன்றங்களில் நிறைவேற்றுகின்ற போது நிச்சயமாக அது நீதி சார்ந்த தளங்களை பலப்படுத்தும் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. எனவே மக்கள் விழிப்புடன் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை அவதானமாக கையாள வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் சார்ந்த தளங்களில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் அல்லது கட்சிகளினுடைய தலைவர்கள் ஏதோ ஒரு பொறிக்குள் சிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள்.
தாங்கள் ஒரு எல்லைக்கு மேல் செயற்பட முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் அவர்கள் மக்கள் சார்ந்த தளங்களில் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான முறைகளை கைவிட்டவர்களாக, மக்களுடைய இதய துடிப்புகளை கைவிட்டவர்களாக, கடந்து வந்த பாதைகளை கைவிட்டவர்களாக அவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். எனவே இப்போது இருக்கின்ற அரசியல் கட்சிகளை யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு எல்லைக்கு மேல் செயற்பட முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் ஏதோ ஒரு பொறிக்குள் சிக்குண்டவர்களாக அல்லது ஏதோ ஒன்றுக்கு அடிமைப்பட்டவர்களாக ஒரு எல்லைக்கு மேல் செயற்பட முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் புதியவர்களை இனங்கண்டு அந்த புதியவர்களினுடைய கரங்களை பலப்படுத்தி அந்த ஆட்சி அதிகாரங்களை ஒப்படைக்கின்ற போது மக்களுக்கு விசுவாசமாகவும் மக்களுடைய இதய துடிப்புகளை சுமந்தவர்களாகவும் நிச்சயம் பயணிப்பார்கள். எனவே எத்தனை கட்சி கூட்டுகள் இருப்பவர்களை கொண்டு கட்டமைத்தாலும் அந்த கட்சி கூட்டுகள் ஒரு தோல்வி அடைந்த கூட்டாகவே கருதப்படும். காரணம், அவர்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் ஏதோ ஒரு பொறிக்குள் சிக்குண்டவர்களாக ஒரு எல்லைக்கு மேல் ஓட முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். எனவே புதியவர்களை இனங்கண்டு அந்த புதியவர்களுடைய கரங்களை பலப்படுத்துமாறு மக்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் மூலம் மக்களினுடைய தீர்வு தளங்களை பலப்படுத்தும் வகையில் தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடியதாக இருப்பதனால், அது நேரடியாக மக்களோடு தொடர்பில் இருக்கின்ற மக்கள் அதிகார மையங்கள் என்பதனால் நாங்கள் அதில் தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு பலமான ஒரு தளமாக பார்க்கப்படுவதனால் அந்த தளத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கு புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அப்போதுதான் ஊக்கத்துடன் மக்களுடைய கனவுகளை சுமந்தவர்களாக, எங்களுடைய வேதனைகளை அறிந்து கொண்டவர்களாக அந்த தளங்களில் அவர்கள் பயணிப்பார்கள். எனவே மக்கள் விழிப்புடன் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை கையாள வேண்டும் என்று கேட்டவனாக இந்த பதிவை முடித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி.